Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்று தேவன் நம்மோடு பேசுகிறதான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் அதனுடைய பன்னிரெண்டாம் வசனம். வார்த்தை இப்படியாக சொல்கிறது, நெடுங்காலமாய் காத்திருந்தால் இருதயத்தை இளைக்க பண்ணும். ஹல்லேலூயா. நெடுங்காலமாய் ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாய் அந்த காத்திருப்பின் நிமித்தம் நமக்கு வரக்கூடியது என்ன தெரியுமா? வேதனை, துக்கம், ஹல்லேலூயா, அவமானம், கண்ணீர், பாரம். நெடுங்காலமாக ஒரு விஷயத்துக்காக நீங்கள் காத்திருக்கிறீங்களா? அதன் நிமித்தம் ஏற்படக்கூடியது எல்லாமே வேதனையாக இருக்கும், கண்ணீராக இருக்கும், பிரச்சனையாக இருக்கும், போராட்டமாக இருக்கும். சில நேரங்களில் காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போயிடுவோம். காத்திருந்து காத்திருந்து இனி எனக்கு எங்கே இதெல்லாம் கிடைக்க போகுது, இனி என் வாழ்க்கையில எங்கே இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம எந்த விஷயத்துக்காக காத்திருக்கிறோமோ அதை குறித்ததான அந்த விசுவாசமும் ஆசையும் அற்று போயிடும். ஹல்லேலூயா. வேதத்தில் ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்படுகிறது, முப்பத்தெட்டு வருஷமா வியாதிப்பட்டு, ஹல்லேலூயா, ஒரே இடத்துல படுத்து கிடக்கிறான். அவன் அதுக்கு முன்னாடி அவன் கண் பார்க்கும் இடத்துல தான் அவன் போனா அற்புதம் இருக்குது, விடுதலை இருக்குது, சுகம் இருக்குது. ஆனா அதை பெற முடியாமல் முப்பத்தெட்டு வருஷமா ஒரே இடத்துல படுத்து படுத்து கடைசியில் என்ன ஆயிடுச்சு, அவனுக்கு அதுல இருந்து விடுதலை ஆகணுன்ற அந்த எண்ணமே இல்லாம அதே இடத்துல முடங்கி கிடக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஆண்டவராகிய இயேசு அவனை சந்திக்கிறார். வேதம் சொல்கிறது, இயேசு அவனை கண்டு அவன்கிட்ட கேட்கிறாரு, எப்பா நீ சுகமாக விரும்புகிறாயா அப்படின்னு கேட்டு ஹல்லேலூயா அவனை சுகமாக்குகிறார். முப்பத்தெட்டு வருஷமாய் காத்திருந்து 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 சோர்ந்து போய் பலனற்று நம்பிக்கையற்று இருந்த அவனுடைய வாழ்க்கையில இயேசு அவனை கண்டு, இயேசுவினுடைய ஒரு சந்திப்பு, ஹல்லேலூயா, இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரு வார்த்தை முப்பத்தெட்டு வருஷமா அவனுடைய வாழ்க்கையில இருந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவை உண்டு பண்ணினது. ஹல்லேலூயா. அதற்கப்புறம் அந்த வேதம் சொல்கிறது போல, நீண்ட நாளாய் காத்திருக்கக்கூடிய அந்த விஷயம் இருதயத்தை இளைக்க பண்ணினாலும் விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சம் போல இருக்கும்னு சொல்லியிருக்கு. அதே போலதான் முப்பத்தெட்டு வருஷமாய் காத்திருந்து கிடைக்காத ஒரு விஷயம் இயேசு கண்டு, இயேசுவினுடைய ஒரு சந்திப்பின் நிமித்தம் அவனுடைய வாழ்க்கையில உண்டானதை அந்த விடுதலை, ஹல்லேலூயா, அன்னைக்கு அவனுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொடுத்துச்சு. எனக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கும் நீங்களும் சில காரியங்களுக்காக காத்திருக்கிறீங்களா? சில விஷயங்களுக்காக எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்து, ஹல்லேலூயா, ஒருவேளை சோர்ந்து போய் எனக்கு இந்த நன்மையெல்லாம் எங்கே நடக்க போகுது, என் வாழ்க்கையில் எங்கே இதெல்லாம் ஆக போகுதுன்னு சொல்கிற ஒரு ஸ்டேஜில் நீங்களே உங்களை மாற்றிக்கிட்டீங்களா? கவலைப்படாதீங்க. இயேசுவினுடைய ஒரு சந்திப்பு, ஹல்லேலூயா, இயேசுவினுடைய ஒரு தொடுதல், இயேசுவினுடைய ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். இந்த நாட்கள் நீங்கள் காத்திருக்கிற அந்த காத்திருப்பு ஒருவேளை உங்களுக்கு வேதனையாக இருக்கலாம், கண்ணீராக இருக்கலாம், சோகமாக இருக்கலாம், இழப்பாக கூட இருக்கலாம். ஆனால் இயேசு உங்களை சந்திக்கும் போது, அவருடைய வார்த்தை வெளிப்படும் போது, இதுவரைக்கும் நீங்கள் காத்திருந்த, இதுவரைக்கும் நீங்கள் விட்ட கண்ணீருக்கு மாறாய் ரெட்டிப்பான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். இந்த நாளும் அதை தர இயேசு கிறிஸ்துவானவர் போதுமானவராக இருக்கிறார். நம்பிக்கையை தளர விடாதீங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்களை சந்திப்பார். அவருடைய வார்த்தை உங்களை தொடும். உங்கள் வாழ்க்கையிலையும் இதுவரை காத்திருந்த முடங்கி கிடந்த எல்லாவற்றிலும் இருந்து ஒரு விடுதலை நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலையும் உண்டாகும். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.